அம்பாறை மாவட்டம் கல்முனை பெரியநீலாவணை கிராமத்தில் கடந்த வெள்ளிக்கிழமை மதியம் இரண்டு பிள்ளைகளின் தாயான ஒரு பெண் அடித்து கொலை செய்யப்பட்டு அவருடைய வீட்டிலே சடலமாக கிடக்கின்றார் என்ற செய்தி அப்பகுதியிலே பெரும் அச்சத்தையும் பதற்றத்தையும் ஏற்படுத்தியிருந்தது. பெரிய நீலாவணை விஷ்ணு கோவிலுக்கு அண்மையிலே இருக்கின்ற நீலாவணன் வீதியில் வசிக்கும் குறித்த பெண் அவரது வீட்டில் அடித்து படுகொலை செய்யப்பட்ட நிலையிலே கடந்த வெள்ளிக்கிழமை மதியம் சடலமாக அடையாளம் காணப்பட்டார். கொலை செய்யப்பட்டவர் இரண்டு பிள்ளைகளின் தாயான திருமதி மனோதர்ஷன் விதுசா, வயது முப்பத்தி எட்டு என அடையாளம் காணப்பட்டார். இந்த கொலை சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, சம்பவம் நடைபெற்ற தினமான முப்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை தனது இரு பிள்ளைகளையும் பாடசாலைக்கு அனுப்பிவிட்டு வீட்டில் தனிமையில் இருக்கும் போதே இந்த சம்பவம் நடைபெற்றுள்ளது. கொலை செய்யப்பட்டவரின் கணவர் தொழில் நிமித்தம் கட்டார் நாட்டில் பணிபுரிந்து வருகின்றார். கொலை செய்யப்பட்டவர் தனது அப்பா மற்றும் இரு பிள்ளைகளுடன், ஒருவர் சாதாரண தரம், மற்றவர் தரம் பத்தில் கல்வி கற்று வருகின்றவர்கள். சம்பவம் நடைபெற்ற தினத்தன்று கொலை செய்யப்பட்டவருடைய அப்பா மத்திய முகாம் பகுதியில் தனது டயர் கடைக்கு சென்றதாகவும் பிள்ளைகள் பாடசாலைக்கு சென்றதாகவும் இந்த விசாரணைகளிலிருந்து தெரிய வந்திருக்கின்றன. கொலை சம்பவம் தொடர்பில் அம்பாறை குற்றத்தடுப்பு போலீசார் குறித்த தினத்தன்று ஸ்தலத்துக்கு வருகை தந்து மோப்ப நாய் உதவிகளுடன் சந்தேக நபர்கள் மற்றும் தடயங்கள் குறித்த விசாரணைகளை மேற்கொண்டு தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை சம்பவம் நடைபெற்ற வீட்டிலிருந்த சிசிடிவி கமராக்களின் உதிரி பாகங்களையும் இந்த கொலை சம்பவத்திலே ஈடுபட்டவர்கள் எடுத்துச் சென்றுள்ளனர் என்பதும் கண்டறியப்பட்டிருக்கின்றன. சம்பவம் இடம்பெற்ற வீட்டுக்கு வருகை தந்த கல்முனை நீதவான் நீதிமன்றத்தின் நீதிபதி எம் எஸ் எம் சம்சுதீன் இந்த மரண விசாரணைகள் தொடர்பிலே குடும்ப உறுப்பினர்களிடத்திலே சில விடயங்களை கேட்டறிந்து கொண்டார். பிரேத பரிசோதனைக்காக அம்பாறை பொது வைத்தியசாலைக்கு எடுத்துச் செல்வதற்காக அனுமதி அளிக்கப்பட்டது. இந்த கொலை சம்பவம் தொடர்பாக தற்போது பல்வேறு கோணங்களில் விரிவான விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. அம்பாறை குற்றத்தடுப்பு போலீசார், பெரிய நீலாவணை போலீஸ் நிலையம் என்பன இணைந்து இந்த தேடுதல் வேட்டைகளை இப்போது மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
லைட் போடுங்க அக்கா, பிரச்சனை இல்லை.
நமக்கான நமது ஊடக மொழி T M news.